Hi viewers, very good morning. Kolathur, Korattur, Ambattur இந்த சரௌண்டிங்கில் வந்துக்கிட்டு நிறைய பேர் பட்ஜெட்டில் ஏதாவது ஒரு அரை கிரவுண்ட் ஒரு கிரவுண்ட் இடம் வேணுமான்னு சொல்லி கேட்டுகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நார்த் ஃபேஸிங்கில் 24 அடி ரோட்டில் ஒரு டீசெண்டான ஃபாஷ் காலனியில் ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வாங்க இந்த ப்ராப்பர்ட்டி எங்கன்னு பார்ப்போம். இப்போ நம்ம நின்றுட்டு இடம் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு மதனக்குப்பம்னு சொல்லுவாங்க, மூகாம்பிகை நகர். இந்த மூகாம்பிகை நகர் மதனக்குப்பமுடைய பெரிய பார்க்கு, பூங்கா மாதிரி கட்டியிருக்காங்க ஃபுல்லாக. ஒன்று நடுவில் வந்துட்டு குளம். இந்த ரோடு ரைட் எடுத்தோம்னா நேராக அலையன்ஸ் அப்பார்ட்மெண்ட், அப்புறமா டிஆர்ஜி ஹாஸ்பிட்டல் வந்துடும். இந்த பக்கம் லெஃப்ட் எடுத்தோம்னா வந்துக்கிட்டு அம்பத்தூர் போகிற வழி, கள்ளிக்குப்பம் போயிட்டு அம்பத்தூர் போயிடும். ஸோ இங்கே இருந்துக்கிட்டு ஒரு 300 to 400 மீட்டரில் தான் இந்த ரோட்டுக்குள்ளே போனோன்னா நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. பாருங்கள், அக்கம் பக்கம்லாம் வந்துக்கிட்டு ரொம்ப டிசிப்ளினான டீசெண்டான பெரிய பெரிய வீடுங்க. அந்த மாதிரி இடத்துல ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டி இது இன்னொரு சிறப்பு என்னென்னா, இதுதான் நம்ம பார்க்குறோமே, இதுதான் சேல்ஸுக்கு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி. 40க்கு 60ன்ற சைஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், அக்கம் பக்கம்லாம் வந்துக்கிட்டு எப்படிப்பட்ட வீடுங்க இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையான வீடுங்க. அமைதியான மக்கள் இருக்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியுடைய இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை வந்துக்கிட்டு 40க்கு 60 2400 சதுரடி இருக்குது. இதை வந்துக்கிட்டு சில்லரு முழுசாகவும் தர தயாராக இருக்காங்க. இல்லை எங்களுக்கு பட்ஜெட் ஜாஸ்தி ஆகிடுது, எங்களுக்கு பாதி மட்டும் வேணும்னா 20க்கு 60ன்ற சைஸ்லேயும் தரத்துக்கு ரெடியாக இருக்காங்க. இதோடைய விலையை பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு பர் ஸ்கொயர் ஃபீட்டு 6200 ரூபான்றாங்க. அப்ரூவ்டு லேண்டு இது. ஸோ அரை கிரவுண்ட் வாங்கினீங்கன்னா 74,40,000 ரூபா இதோடைய விலை வருது. இதை பற்றி இன்னும் மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த இடத்த பார்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு காமான சொசைட்டியில் ஒரு அருமையான இடம் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ மேலும் விவரங்களுக்கு எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இந்த ஏரியா பேர் அன்னை தெரேசா நகர், மூகாம்பிகை நகருக்கு பக்கத்தில் வர இடம் இது. ஸோ இங்கே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனெக்டிவிட்டி அம்பத்தூர், கொளத்தூர், கொரட்டூர் இதெல்லாம் வந்துட்டு அக்கம் பக்கம் நல்ல கனெக்டிவிட்டி, டெய்லி நீட்ஸ் எல்லாம் ஈஸியாக கிடைக்கிற இடம். நன்றி.